அன்னைக்கு அன்னக்காவடியா ஜெயிலுக்கு போனவனுக்கு இன்னைக்கு எவ்வளவு பணம் எங்கிருந்து வந்துச்சு?
ஜானி, நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க. ஜெயில்ல டாக்ஸி டிரைவர் சுந்தரம் தூக்கு கையில தொங்குறதுக்கு முன்னாடி கடைசி அந்த ராஜசேகரனை தான் கூப்பிட்டு பேசியிருக்கான். உங்ககிட்ட தராம மறைச்சு வச்சிருந்த கடத்தல் பெட்டிய ராஜசேகரனுக்கு அவன் தான் காட்டி கொடுத்திருக்கான். அதை வச்சு வெளியே வந்த ராஜசேகரன் இப்ப வசதி ஆயிட்டான்.
கரெக்ட் அம்சத், அவ இப்ப பணக்காரனா மாறி இருக்கிறது என்ன பழி வாங்கத்தான். அவ என்ன தேடி மோப்பம் பிடிச்சு வேட்டையாட வர்றதுக்குள்ள அவ மூச்ச பர்மனண்டா நாம நிறுத்திடணும்.
You mean நமக்கு சேர வேண்டிய சொத்தை அவங்கிட்ட இருந்து தட்டிக்கிட்டு வரதோட அந்த ராஜசேகரனுடைய தலைய அவனுடைய தலைமகனுடைய கையாலேயே வாங்கிடுவோங்கிற, அப்படித்தானே?
<laughs> You are absolutely correct.
உங்க அப்பாவோட பேரு ராஜசேகரன் மட்டும்தான் உனக்கு தெரியும். அவர் ஒரு பெரிய சூதாடி. தான் பிள்ளைய கூட அடகு வச்சு சூதாடினவர். அதனால ஒரு கொலையை கூட செஞ்சார். ஆமா சேகர், இப்ப அவர் என்ன ஆனாரு, எங்க இருக்காரு? அந்த குழந்தை அதான் ஒண்ணு என்ன ஆனான்னு தெரியாம எதையுமே வெளியே காட்டிக்காம நான் ஒவ்வொரு நிமிஷமும் தவிக்கிறது உனக்கு தெரியாதுப்பா. நான் தவிச்சது போதும். சேகர், நேர பிரியாவோட அங்கிள் கிட்ட போ. நடந்த எதையுமே மறைக்காம அவர்கிட்ட சொல்லு. இதையெல்லாம் மீறி அவர் உங்களோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னா நான் நம்பிக்கை வச்சிருக்க தெய்வம் அவர்தான்.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்க. நம்ம குடும்ப கௌரவத்தை காட்டி கொடுக்கிற புள்ளையா நீங்க என்ன வளர்க்கல.
இல்ல சேகர், அந்த பொண்ணு உன் மேல வச்சிருக்க பிரியத்தையும் நம்பிக்கையும் நீ பாழாக்கிட கூடாதுன்னு தான் உன்னை உடனே ஊட்டிக்கு போக சொல்றேன்.
அம்மா,
இதை வச்சுக்க. என்னப்பா பாக்குற? அவங்க மட்டும் இதயத்தையும் சேர்த்து இரும்பு பெட்டியில பூட்டி வைக்காதவங்களா இருந்தா நிச்சயம் நமக்காக இறக்கப்படுவாங்க, உங்களை சேர்த்து வைப்பாங்க.
உங்க அப்பா அம்மாவோட சுதந்திரமா வாழப்போற உனக்கு பரிசு கொடுக்கறதுக்காக நானே தட்டிக்கிட்டு வந்தது. This is something very very precious, worth several lakhs. Come on, take it.
Johnny, don't move. Johnny, இதை நீ என்கிட்ட இருந்து தட்டிக்கிட்டு வந்தேங்கிறது போய். ஆனா இப்ப உன் உயிரை நான் இங்க இருந்து தட்டிக்கிட்டு போக போறேங்கிறது தான் நடக்க போற உண்மை. இவ்வளவெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் உன்னால நான் இழந்ததாவே இருக்கட்டும். ஆனா என் மாதிரி மத்தவங்களும் உன்னால எதையுமே இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஒரு முடிவோட வந்திருக்கிறேன். Don't move.
ராணி, நீ இந்த பிஸ்டல்ல இருந்து உன் நெஞ்சில வாங்க போற புல்லட் தங்கப்பதக்கம் மாதிரி உன் கூட்டத்துக்கே ஒரு மறக்க முடியாத பரிசாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கட்டும்.
ராஜ்,
துப்பாக்கியோட குணமே எதிரி நிக்கிற எல்லாரையும் எதிரியா தான் நினைக்கும். Come on, get it. Get back.
Johnny, Raja, ஆத்திரப்படாதே. ராஜா, உன் நெஞ்சிலே நீ என்னை மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக விலை உயர்ந்த பரிசை உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த பாவி துப்பாக்கி குண்ட பரிசாக பதிச்சுட்டா.
ஜானி,
ராஜா, நீ எதை பத்தி கவலைப்படுறேன்னு எனக்கு புரியுது. நீ யாரோட ரத்தத்தின் ரத்தம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேங்கிறது எனக்கு தெரியும். ஆனா கடைசியா ஒண்ணு மட்டும் சொல்றேன், உன் வாழ்க்கை ரகசியத்தை உன்கிட்ட சொல்லாம, என்ன ரத்தம் சிந்த வச்சவனை பழிக்கு பழி வாங்காம, நான் பறி கொடுத்த அந்த பொருளை மறுபடியும் மீட்காம இந்த உலகத்தை விட்டு நான் பிரிஞ்சு போக மாட்டேன் ராஜா, போக மாட்டேன்.
ஜானி, அவன் இடத்த சொல்லு. அவன் அடிச்சுக்கிட்டு போன பொருளை எப்படி மீட்டிக்கிட்டு வர வேணும்னா அவன் நெஞ்சைய துப்பாக்கி குண்டால சல்லடையாக்கி காட்டுறேன்.
ராஜா, உன்னை பெத்தவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. உன் துடிப்பு அடங்கிறதுக்குள்ள என்னை இந்த கதிக்கு ஆளாக்கி உன்னுடைய இதே துடிப்பு அடங்கணும்.
ராஜா, இன்னைக்கு ஊட்டிக்கு போற ரயில்ல அவ ஒரு பயணியா போய் சேரக்கூடாது, ஒரு பணமாகத்தான் போய் சேரணும்.
நீ கொண்டு வர போற வெற்றி செய்தியை கேட்க நான் மட்டும் இங்க இருக்க மாட்டேன். ஆமா ராஜா, என் கூட உன்னை பெத்தவங்களும் உனக்காக இங்கே காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஜானி, உண்மையாவா?
உன் வெற்றி மேல சத்தியமா சொல்றேன் ராஜா.
ஜானி, முதல் முறையா என் கையில ரத்த கரப்படிய போகுது. என்ன பெத்தவங்களை நான் சந்திக்க அவனோட புள்ள பெத்தவனை இழக்கணுங்கிறது தான் விதியோட விளையாட்டுனா இந்த விளையாட்டுல நான் ஜெயிச்சு காட்டுறேன். நான் வரேன்.
ஃபேண்டாஸ்டிக் ராஜசேகர், பிரமாதம். இந்த காட்சிக்கு இந்த அவதாரம் போறோம். You can reveal yourself my dear.
ஜானி, என் வேலை முடிஞ்சது. விஷயம் கைக்கு வந்ததும் வேற வேஷத்தை போட்டுடக்கூடாது. பில்லுல இருக்கிற அம்ப கிளம்ப வச்சுட்டேன், மறந்துடாத.
<laughs> கவலைப்படாத விக்கி, வேகமா கிளம்பின அம்ப வேலை முடிஞ்சதும் அதை ரெண்டா முறிச்சு போட்டுடுறேன்.
யாரப்பா நீ?
அது வந்து
ஓஹோ, சேகர் ஃப்ரெண்டா? ஆரத்தி வாங்கிக்க சேகர் வரலையேன்னு நினைச்சேன். பரவாயில்லப்பா, என் புள்ள மாதிரி வந்திருக்கேன், கும்பிட்டுக்கப்பா. என்னப்பா இது?
ஆமாமா, அணையாமலும் எரியாமலும் துடிச்சிட்டு இருக்க என் பாச தீபம் அணைஞ்சிடுறது நல்லதுதான்னு இதை அணைச்சிட்டேன்.
என்னப்பா சொல்ற? யார் நீ?
நான் திசை தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கிறேன், யாரும் இல்லாத ஒரு அனாதை.
அனாதையா? அப்ப நீ சேகருக்கு?
சேகரா? அது வந்து
என் கிட்ட இருந்து தப்பவே முடியாது.
சேகர்!
அம்மா, இவன் ஒரு திருடன். அசந்தா என் அண்ணன்னு சொல்லி கூட உன்னை ஏமாத்திடுவான்.
சேகர், என்னப்பா இது?
அம்மா, இவன் அனாதை இல்ல, இவன் பின்னாடி ஒரு திருட்டு கூட்டமே இருக்கு. பட்ட பகல்ல ஓடுற ரயில்ல அத்தனை பேரோட கண் முன்னாடி இவன் இதை கொள்ளடிச்சிருக்கான்னா அது சாதாரண விஷயம் இல்ல. இது இந்த கேங்கோட லைஃப் பிளானா தான் இருக்கும்.
சேகர்!
அம்மா, இவனை ஜாக்கிரதையா பாத்துங்க. நான் உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்.
லுக், கடைசியா சொல்றேன், அடமானம் வச்சிருக்கிற உங்க அம்மா வீட்டு சொத்தெல்லாம் இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் திருடியாவது கொண்டு வந்து கொடுத்துடுறேன். போதுமா?
சந்தேகமே இல்லை, திருடியாவது உன் நகைகளை மீட்டுக்கிட்டு வந்துடுறேன்னு அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு நிறைவேற்றிட்டார். வெத்து கையோட ஜெயிலுக்கு போனவருக்கு இதை மீட்டக்கூடிய அளவுக்கு லட்ச லட்சமா பணம் எப்படி கிடைச்சிருக்கும்? கொலைக்காரனா ஜெயிலுக்கு போனார், திருந்தாம திருடனா ஒரு கொள்ள கூட்டத்துக்கே தலைவனாவா திரும்பி வந்திருக்காரு. ஆமா, இது திருடினதா, இது திருட்டு பொருளேதான்.
கடவுளே, என்ன தொட்டு தாலி கட்டினவருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் மேல இருக்க பழியும் தண்டனையும் எனக்கு கொடுத்துரு. அவர் விட்டுடு.
சார், அவன் இப்பதான் தப்பிச்சு ஓடி இருப்பான். He is in dark blue and blue dress. Get him.
ஐயோ
பாத்தீங்களா, இப்போவாவது புரிஞ்சுங்க. கண்ணுல பட்டவெல்லாம் புள்ளன்னு நினைக்கிறீங்க, ஆனா அவங்க I get that blackguard.
Sekar, வேண்டாம்பா,
மா, என்ன சொல்றீங்க?
அவன் போலீஸ் கிட்ட மாட்டிக்கூடாது.